ப. ரஞ்சித் இயக்கத்தில் ஜி we Prakash Kumar இசையில் சியான் விக்ரம் நடிக்கும் த தங்கலான் இந்த படத்தோட கதை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சியின் போது ஒரு நிலத்தடி கிராமத்துக்கு வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து தங்க சுரங்கத்தை எடுத்து கொடுக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கார பேச்சு கேட்டுக்கிட்டு நம்ம சியான் விக்ரம் வந்து தங்கள் தன்னுடைய ஆட்கள்லாம் கூட்டிகிட்டு அந்த தங்கத்தை எடுத்து கொடுக்க போகிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமானுஷ்ய விஷயம் நடக்குது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சூனிக்காரர் வந்து மந்திரிச்சு விட்றாங்க, இவங்கெல்லாம் ச யாருமே அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அமானுஷ்யமாக ஏவி விட்றாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அந்த தங்க சுரங்கத்தை எடுத்து கொடுத்தாங்களா, அதுக்கப்புறம் வந்து அமானுஷ்யம் வந்து எப்படி போராடுறாங்க, ஸோ இதை சுற்றி தான் வந்து முழு கதையே நடக்குது. இதுதான் இந்த படத்தோட கதை. அதாவது பார்த்தீங்கன்னா ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட எவ்வளோ பட்ஜெட் எடுத்திருக்காங்க பார்த்தா நூறு நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட் எடுத்திருக்காங்க. யார் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்கன்னா கேவி நாகராஜா தான் இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து ஒரு மாறுபட்ட கெ கெட்டப் நடிச்சுக்கிறாரு. அதாவது வேறு லெவலாக இருக்குது. ரொம்ப பார்த்தீங்கன்னா வயசான கேரக்டர் நடிச்சுக்கிறாரு விக்ரம் வந்து, அதெல்லாம் வேறு லெவலு. ஸோ ட்ரைலர் பார்க்கும்போது கதை இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. தங்கலானை பார்த்து யார் யார் வெயிட் பண்ணுறது கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். வேறு மூவி வேறு மூவியில் அப்டேட் நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன், சரிங்களா? பாய்.